ஒரு கல்யாணத்தில் போதகர் மணவாளனை பார்த்து மணவாட்டியை பார்த்து இதை தான் கேட்பார். மரணம் நம்மை பிரிக்கும் வரைக்கும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து வாழ்விலும் தாழ்விலும் ஒருவர் ஒருவர் ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும் என்கிற அந்த உடன்படிக்கையின் வார்த்தையில் நம்முடைய திருமணங்கள் இணைக்கப்பட்டிருக்குது. வெளியில் போட்டிருக்கிற தாலியில் இல்லை, கையில் போடுற மோதிரத்தில் இல்லை, அதெல்லாம் வெளியில், இதெல்லாம் வெளியில் இருக்கக்கூடிய மக்களுக்கான ஒரு எக்ஸ்ட்ரா அரேஞ்ச்மெண்ட்ஸ் தான். ஆனால் எங்கே அந்த கவனன்ட்டு, எங்கே வந்து வேத வசனத்தினால் வருகிற உடன்படிக்கை, அங்கே தேவனோடு கூட அந்த மணமகனும் மணப்பெண்ணும் ஒரு உடன்படிக்கை பண்ணி தங்களை இணைத்துக் கொள்ளுகிறதுல உண்மையாக இருப்பார்களானால் அந்த உடன்படிக்கையின் திருமணம் ஒரு நாளும் முறியாது. ஆமென். பேசுறது உங்களுக்கு விளங்குதா? இங்க சொல்றான், மரணம் மட்டும், மரணம் தான் உன்னை பிரிக்கும், என்னை பிரிக்கும், அது வரைக்கும் எதுவும் என்னை பிரிக்காது. ரூத்தோட கமிட்மெண்ட் பாருங்க. ஆண்டவருக்கும் எனக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய கமிட்மெண்ட், அர்ப்பணிப்பு, அப்படிப்பட்ட ஒரு பிணைப்பில் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இஸ்ரவேல் அப்படி இருக்க வேண்டும், யூதா அப்படி இருக்க வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்த்தார். ஆனால் இஸ்ரவேலும் யூதாவும் அப்பொழுதுக்கு அப்பொழுது அப்பொழுதுக்கு அப்பொழுது தேவனுடைய உடன்படிக்கையை உடைத்து விட்டு அந்த தேவனுடைய உடன்படிக்கைக்கு துரோகம் பண்ணி வெளியே போனுச்சு. சபையும் அப்படி இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்பினார். அப்பொழுதுக்கு அப்பொழுது சபையும் தேவனுடைய உடன்படிக்கையின் வார்த்தைகளை விட்டு மீறி நடந்து கொண்டே இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, நகோமியை பார்த்து ரூத்து சொன்னான், மரணம் மட்டும் நம்மை ஒன்றும் பிரிப்பதில்லை. நம்முடைய வாழ்க்கையில நாம் காண்பிக்கிற கமிட்மெண்ட், ஆண்டவருக்கு முன்னாடி நாம் கொடுக்கிற கமிட்மெண்ட்ஸ், நாம் வைக்கிற அர்ப்பணிப்பு, அதுதான் நம்முடைய வாழ்க்கையை உயரங்களுக்கு தூக்கி செல்கிறது.